மக்களை சிந்தியுங்கள். கள்ளக்குறிச்சியில அறுபது பேர்கிட்ட கள்ளசாராயம் குடிச்சு உயிரிழந்தாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு குற்ற சம்பவம். அப்ப அந்த துயர சம்பவத்தின் போது ஏதாவது ஒரு உயர்நீதிமன்ற நீதியரசர் இது வந்து ஒரு மிகப்பெரிய மனிதனால் ஏற்பட்ட ஒரு பேரழிவு, கையாலாகாத முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்லாம் விமர்சிச்சிருக்காங்களா? பண்ணதில்லை இல்லை. அப்போ அப்படிலாம் விமர்சனம் செய்யாத நிலையில எப்படி விஜய் மேல மட்டும் ஒரு அரசியல் சாசன பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு மாண்புமிகு நீதியரசர் எப்படி கடுமையான விமர்சனங்களை வைக்கிறார்? விசாரணையே நிறைவடையல, அதுக்குள்ள விஜய்க்கு தலைமை பண்பு இல்லைன்னு சொல்றாரு, அவருக்கு வந்து குற்ற உணர்வு இல்லைன்னு சொல்றாரு, அவர் இறங்கி போய் பார்க்கல அப்படிங்கிற கருத்துக்கள் எல்லாம் தெரிவிச்சிருக்கிறாரு ஒரு வழக்குல. இது நம்ம வந்து செய்தி ஊடகங்கள் மூலமா நம்ம கேள்விப்படுறோம். இது எல்லாத்துலயும் பிரேக்கிங் நியூஸா போயிட்டு இருக்கு. நான் வந்து தாவேக்காரன் இல்லைங்க, எனக்கு நான் நேரடியாக எந்த அரசியல் கட்சியோடையும் தொடர்புல இல்லை. ஆனா என்ன ஒரு விஷயம் வருத்தமா இருக்கு அப்படின்னா, எப்படி ஒரு நீதியரசர் எப்படி இந்த மாதிரி கடுமையான விமர்சனங்களை ஒரு ஒரு அரசியல் தலைவர் மேல எந்த ஒரு விசாரணையும் நிறைவடையாம தனிப்பட்ட கருத்துக்களை எப்படி வெளிப்படுத்த முடியும்? காலத்திலிருந்து ஒரு சட்டம் இருக்குங்க, நீதிமன்ற அவமதிப்பு அப்படிங்கிற ஒரு வழக்கு வந்து நீதிபதிகளை யாராவது விமர்சிச்சா வந்து அவங்க மேல நீதிமன்றத்தால தொடுக்க முடியும், நீதிபதிகளால தொடுக்க முடியும். இதுல என்ன விஷயம்னாங்க, நீதிபதிகளை நம்ம வந்து தனிப்பட்ட முறையில தான் விமர்சிக்க கூடாதே தவிர நீதிபதிகளுடைய செயல்பாடுகளை, அவங்களுடைய தீர்ப்பை, அவங்களுடைய கருத்துக்களை நம்ம தாராளமா விமர்சிக்கலாம், தப்பே இல்லை. இது உயர் உச்ச நீதிமன்றமே பல தீர்ப்புகள்ல சொல்லியிருக்கு, பல உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிகள் பல பேட்டிகள்ல சொல்லியிருக்கிறாங்க, கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் நீங்க நீதித்துறையின் மீது வைக்கணும். அதனால தாராளமா வந்து நீங்க திரு செந்தில்குமார் அவர்களை தனிப்பட்ட முறையில விமர்சிக்க கூடாதுங்க, ஆனா அவருடைய கருத்துக்களை நீங்க விமர்சிக்கலாம். எப்படி விமர்சிக்கலாம்னா, எப்படி விசாரணையே செய்யறதுக்கு முன்னாடி நீங்களே எப்படி கன்க்ளூட் பண்றீங்க ஐயா ஜஸ்டிஸ் அவர்களே? அப்ப இது இது எங்களுக்கு ஞாபகப்படுத்துதுங்க ஐயா, ஆர் எஸ் பாரதி வந்து நாங்க போட்ட பிச்சையில தான் பல நீதிபதிகள் வராங்க அப்படிங்கிற கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. ஞாபகம் இருக்கும், அது ஊடகங்கள்லாம் வந்திருக்கும் அவர் பேசுனது கூட. இப்ப இதெல்லாம் மக்களுக்கு நினைவூட்டுது, இதுதான் நீதிமன்றத்துடைய மாண்பை குறைக்குதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருதுங்க ஐயா. சோ அதனால இது மாதிரி தனிப்பட்ட கருத்துக்கள்லாம் வெளிப்படுத்தினா எந்த ஒரு ஒரு கான்சிக்வன்ஸும் இல்லாம இவங்க இவங்க எல்லாம் இம்யூனிட்டி இருக்கு. இம்யூனிட்டி இருக்குன்னா கான்ஸ்டிடியூஷனல் ஜட்ஜஸ் வந்து அவங்கள வந்து எதுவும் ஒரு கிரிமினல் கேஸ் எல்லாம் அவங்க மேல போட முடியாது, அவங்களுக்கு வந்து இம்யூனிட்டி இருக்கு வந்து. அப்ப அப்படி இருக்கிற நிலைமையில என்ன செய்ய முடியும்? சோ என்ன வேணா அவங்க பேசிடலாம் அப்படிங்கிற நிலைமையில சில நீதிபதிகள் இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி பொறுப்பு இல்லாம கருத்து தெரிவிக்கிற நீதிபதிகளுடைய கருத்துக்களை நம்ம விமர்சிக்கலாங்க, தப்பு இல்லை. கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் தான் நான் வைக்கிறேன். அதுவும் எதுக்குன்னா நீதிமன்றத்துடைய மாண்பை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வைக்கிறேன். எல்லாரும் வைக்கலாங்க, தவறு இல்லை. பாருங்கய்யா, நீங்க யாருன்னு கூட எனக்கு தெரியாதுங்க, நீங்க அவ்வளவு ஃபேமஸும் கிடையாது. ஆனா இன்னைக்கு பாருங்க, உங்களுடைய இல்ல திருமண விழால முதல்வர் அவர்கள் கலந்துகிட்ட புகைப்படங்கள் இதெல்லாம் வெளியே வருது, இதுல மீடியால வெளியே வருது. அதுக்கப்புறமா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, உங்களுடைய தாயார் வந்து எம்எல்ஏவா இருந்திருக்கிறாங்க திமுகல அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் பரவுது. இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனா இதெல்லாம் நீதிமன்றத்துடைய மாண்பை கெடுத்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. எதனால இதெல்லாம் வருது அப்படின்னாக்க, எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த மாதிரியான கருத்துக்களை நீங்க அவாய்ட் பண்ணிருக்கலாம். ஏன்னா கன்க்ளூசிவா நீங்க சொல்லிடுறீங்கல்ல, நீங்க வந்து ஒரு விசாரணை நடத்தி ஒரு குற்ற வழக்குல விசாரணை நடத்தி இறுதி தீர்ப்பு எழுதும் போது இந்த மாதிரியான கருத்துக்களை நீங்க தீர்ப்புல வெளிப்படுத்தலாம். ஆனா இப்ப இன்வெஸ்டிகேஷனே இன்னும் நடந்து முடியல. அப்ப இந்த நிலையில நீங்களே முடிவு பண்ணிடுறீங்க வந்து விஜய் தான் வந்து குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி நீங்க கருத்துக்களை தெரிவிக்கும் போது அது என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை நாளைக்கு விசாரணை நீதிமன்றத்து மேல அது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துங்க? நுபுர் சர்மா வழக்குல உச்ச நீதிமன்றத்தின் மீதே பல விமர்சனங்கள் வந்து முன்னாள் நீதிபதிகள்லாம் சேர்ந்து லெட்டர் எழுதினாங்க. நீங்களே இப்படி கன்க்ளூட் பண்ணிட்டீங்கன்னா அப்ப ட்ரையல் கோர்ட் மேல அது வந்து எஃபெக்ட் இருக்காதா? நீங்களே முடிவெடுத்துறீங்க. அப்ப நாளைக்கு விசாரணை நீதிமன்றத்துல எப்படி நீதிமன்றம் அது எப்படி ஒழுங்கா செயல்படும் அப்படிங்கிற கேள்வி கேட்டு நீங்க வந்து லக்ஷ்மண் ரேகாவை தாண்டிட்டீங்கன்னு நூறுக்கும் மேற்பட்ட சட்ட நிபுணர்கள், முன்னாள் நீதிபதிகள்லாம் சேர்ந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கே வந்து கடிதம் எழுதியிருந்தாங்க நுபுர் சர்மா வழக்குல. அதே போல பல உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள்லயும் உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள்லாம் சொல்லக்கூடாது, கான்ஸ்டிடியூஷனல் ஜட்ஜஸ் வழக்கு என்னவோ அதை மட்டும் அட்ஜுடிகேட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அப்ப நீங்க இது மாதிரி செய்யும் போது உங்களுக்கு உண்மையாவே ஒரு அக்கறையில கூட நீங்க செஞ்சிருக்காங்க செஞ்சிருக்கலாங்க ஐயா. ஆனா பாருங்க, இப்ப உங்களுடைய பின்புலம்லாம் வந்து மக்கள் ஆராய தொடங்குறாங்க. அது தப்பு தான். ஆனா மனிதனுடைய இயற்கை பாருங்க, ஒருத்தர் ஏன் இப்படி எல்லாம் கருத்து தெரிவிக்கிறாரு அப்படின்னா அவருடைய பின்புலத்தை மனிதன் ஆராய தொடங்குறான், அவருடைய கருத்தியல் பின்புலம் என்னங்கிறத ஆராய துவங்குறான். நீதித்துறை அப்படிங்கிறது தன்னிச்சை அதிகாரம் கொண்டது, தன்னிச்சு செயல்பட வேண்டிய ஒரு அரசின் அமைப்பு, அரசின் கிளை. என்னைக்குமே அது ஆளும் அரசின் குரலா மக்களுக்கு கேட்டக்கூடாது, நியாயத்தின் குரலா மக்களுக்கு அது இருக்கணும். திருடனையே திருடனை விசாரிக்க சொன்னா எப்படி நியாயம் கிடைக்கும்? நாற்பது பேர் செத்துருக்கான், எப்படி செத்தான்? சிபிஐ விசாரணை கேளுங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு போங்க, தாவைக்கா தான் போகணும், செலவு பண்ணணும் சீனியர் கவுன்சிலுக்கு பண்ணுங்க, சுப்ரீம் கோர்ட் போங்க, அங்க உங்களுக்கு கண்டிப்பா நியாயம் கிடைக்கும், செய்யுங்க. இந்த தீர்ப்பை ஃபைனலா ஏத்துக்காதீங்க, நல்ல பொட்டி பொட்டியா கொடுத்து சீனியர் கவுன்சில் என்கேஜ் பண்ணுங்க. இந்த தீர்ப்பு திருத்தி எழுதப்படும், நல்லதே நடக்கும்.